குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும். ஆம், நான் வந்து அங்கேருந்து வர்றப்ப பீரியட்ஸ் ஆயிட்டதுனால அந்த லெ லெமன் நீங்கள் கொடுத்தீங்க, ரெண்டு எலுமிச்சம்பழம், அதை அந்த கவருக்குள்ளே போட்டு அப்படியே நான் எடுத்துகிட்டு வந்து அப்படியே சாமிகிட்ட வச்சுட்டேன். சரி, சாமி ரூம் வந்து தலை குளிச்சதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இன்னைக்கு ஒரு வாரம் கழித்து நான் அந்த சாமி ரூமில் அந்த எலுமிச்சம்பழத்தை பார்த்தா, அங்கே நான் எப்படி உங்ககிட்ட வாங்கினனோ அதே மாதிரி அப்படியே இருக்குது. அதில் வந்து கொஞ்சம் கூட எப் நீங்கள் எனக்கு எப்படி கொடுத்தீங்களோ அப்படியே இருக்குது. அது கொஞ்சம் கூட வாடலை, வதங்கலை, அழுகி போகல, எதுவுமே இதாகலை. எனக்கு அதை பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு மாஸ்டர். இன்னைக்கு அதை வந்து சொல்லியிருக்கேன், இன்றைக்கி ஜூஸ் போட்டு நீங்கள் கண்டிப்பாக குடிச்சிட்டு உன்னை நில வாசலில் கட்டிடுவோம் அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று நடக்குது எனக்கு என்னோட இதில் என்னென்னா, ஏதோ அதை நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து என்னை தேடி அதுவாகவே வந்துடுது. யதார்த்தமாக மனசுக்குள்ளே வந்து வடை சாப்பிடணும் போல இருக்குது, ஏன்னா நம்மளே முடியல என்ன அப்படி அப்படின்ட்டு நான் அதோட விட்டுறேன். அந்த வடை என்னை தேடி அதுவே வருது. எனக்கு இதெல்லாம் வந்து புதுசாக இருக்குது. அதனால மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
என்ன புண்ணியம் செய்தேனோ.